கோயில் வழிபாடு செய்யும் முறைகள். கோயில் என்பது ஆன்மீக தூய்மையும் பக்தியின் அடையாளமாகும். கோயிலில் வழிபடும் போது ஒழுக்கம், மரியாதை மற்றும் ஆன்மீக கவனத்துடன் நடந்து கொள்வது முக்கியம். கோயில் வழிபாடு செய்யும் முறைகள். கோயிலுக்கு செல்லும் முன் குளித்து தூய்மையான உடை அணிய வேண்டும். பெண்கள் மாதவிலக்கு காலத்தில் கோயிலுக்குள் செல்லக்கூடாது என்பது பல சமயங்களில் கூறப்படும் பழமொழி. கோயில் வாசலில் இருந்தால் கற்பூரம், மலர், பழம் கொண்டு செல்லலாம். சில கோயில்களில் காலணி அகற்ற வேண்டும். மூலஸ்தானத்திற்குள் காலணி அணிந்து செல்க கூடாது. கோபுரம் பார்த்தவுடன் கோயில் கோபுரத்தை பார்த்தவுடன் கையை கூப்பி வணங்க வேண்டும். சிலர் மண்ணில் மோதியும் வணங்குவர். சாஷ்டாங்க நமஸ்காரம். பிரதான சன்னதியில் மூலவரை முன்னிலையாக கொண்டு கைகூப்பி மௌனமாக நமஸ்காரம் செய்ய வேண்டும். நிவேதனம் கொடுத்த பின் பக்க வழியில் நடந்து வெளியே வர வேண்டும். மண்டபங்களில் சுழன்றும் பிராக்ஷணம் செய்யலாம். பூஜை நடக்கும் நேரத்தில் சத்தம் செய்யக்கூடாது. அர்ச்சனை, அபிஷேகம் விருப்பப்பட்டால் அர்ச்சனை, அபிஷேகம் உள்ளிட்ட சேவைகள் செய்யலாம். தெய்வத்தின் புனிதத்தன்மையை மதித்து கையால் சிலை தொடக்கூடாது. பிரசாதம் பெற்றால் அர்ச்சகர் அளிக்கும் பிரசாதத்தை மரியாதையுடன் இருகையால் பெற்றுக்கொள்ள வேண்டும். மற்றது கைபேசி அடக்கமாக வைக்கவும், மௌனத்தில் இருக்க முயலவும், பக்தி உணர்வுடன் மற்றவர்களை பாதிக்காமல் வழிபாடு செய்ய வேண்டும்.